நீங்கள் பாவம் செய்வதை நான் பயப்படவில்லை. ரசூலுல்லாஹ் ஒரு இடத்துல வந்து பாவம் செய்வதை பயப்படலைன்னு ரசூலுல்லாஹ் ஒன்று ரெண்டு இடத்துல சொல்லிக்கிறாங்க. அது என்னத்துக்கு என்று சொன்னா அதுக்கு அடுத்தது மிச்சம் மோசமானது என்றதுனால, அதுக்கு அடுத்தது மிகவும் மோசமானது என்றதுனால பாவம் செய்வதை நான் உங்களுக்கு பயப்படவில்லை. உதாரணமா ரசூலுல்லாஹ் ஒரு செய்தியில சொல்றாங்க, நீங்கள் பாவம் செய்வதை நான் பயப்படவில்லை. பாவம் செய்யாமல் இருந்து நீங்க இந்த மன்னிப்பு கேட்கிற தன்மை இல்லாம போகுமே, அந்த நிலைமை உங்களுக்கு இருக்குமாக இருந்தால் அல்லாஹ் பாவம் செய்யக்கூடிய ஒரு சமுதாயத்தை கொண்டு வந்து மன்னிப்பு கேட்க வேண்டவர்களாக அவர்களை ஆக்குவான் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஏன்னா அல்லாஹ்விடத்தில் எப்பொழுதுமே இஸ்திக்ஃபார், பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றது அல்லாஹ்வுடைய விருப்பம், அல்லாஹ்வுடைய எதிர்பார்ப்பு. இந்த மாதிரி ஒரு இடத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்கள் பாவம் செய்வதை நான் பயப்படவில்லை. நான் பயப்படுவதெல்லாம் பாவம் செய்யாமல் இருந்து உங்களது உள்ளத்திலே உஜுப் என்ற ஒரு சுய திருப்தி ஏற்படுமோ என்பதை நான் பயப்படுகிறேன். நான் ரசூலுல்லாஹ் பாவம் செய்யாமல் இருக்கிற நேரத்தில் ஒரு சுய திருப்தி ஏற்படும், அதை நான் பாவத்தை விட பெரிய ஒன்றா பயப்படுறேன் நான் ரசூலுல்லாஹ். அப்படி என்றால் எல்லா பாவங்களையும் விட ஒரு மிகப்பெரிய ஒரு பாவம் என்னென்றா, நான் பாவம் செய்யலை என்ற ஃபீலிங், நான் பாவம் செய்யலை என்ற உணர்வு இருக்குதே, அதனால எல்லாரும் பாவம் செய்யணும்னு அவசியம் இல்லை, செய்யறது போதும், வழங்கிட்டா. ஆனால் இந்த ரசூலுல்லாஹ் இதை சொல்ல வருது என்ன தெரியுமா, பாவம் செய்யவில்லை என்பதன் மூலம் ஏற்படுற உணர்வு இருக்கிறதே, அந்த உணர்வு மிகப்பெரிய பாவம் பண்ணாங்க ரசூலுல்லாஹ். உஜுப் அது எதனால் ஏற்படும் தெரியுமா? யாரும் பாவம் செய்யாத உலகத்துல இல்லை, எல்லாரும் தவறு செய்கின்றவர்கள், அவரவர்கள் இஹ்லாஸ், அவரவர்கள் தக்குவாவுக்கு ஏற்ப ஏற்ற இறக்கங்கள் இருக்கும், செய்யாதவர்கள் என்று யாரும் இல்லை. ஆனால் அந்த செய்யாத உணர்வு ஒரு மனிதனுக்கு ஏற்படுகிறது, அது மிகப்பெரிய பாவம். அந்த உஜுப் என்பது ஒரு மனிதனை அழிச்சிடும், ஒரு மனிதனை அழித்து விடும். அதை நீங்க சர்வசாதாரணமாக எங்களை நம்ம உணரலாம். சிலர்கிட்ட வந்து சும்மா உட்காருவோம், ஒரு ஈமானிய மஜ்லிஸ், தஆல நுஃமினு சாஆன்னு சொல்லி நபித்தோழர்கள் ஒருவருக்கு ஒருவர் பேசுவாங்க. என்ன, நாங்கள் உட்கார்ந்து கொள்வோம், ஒருவர் ஒருவர் என்ன உஜத்திதில் ஈமான், ஈமானை புதுப்பித்துக் கொள்வோம்னு உட்காருவாங்க. அப்படி நேரத்தில் என்ன செய்வோம், நாங்கள் ஒருவருக்கு ஒருவர் பேசுவோம். பேசி இப்படித்தான் என்னது நிறைய பாவங்கள் செய்கிறோம், அப்படி செய்கிறோம், இப்படி செய்கிறோம், இதெல்லாம் நம்ம என்ன செய்யணும், அழிச்சுக்கொள்ளணும்னு பேசுவோம். இந்த மாதிரி பேசுகிற சந்தர்ப்பங்களில் ஒரு சில நேரங்களில் நாங்களும் அப்படி என்ன செய்வோம், என்னடா பெரிய பாவங்கள்லாம் செஞ்சுப்படுதேன்னு டிஸ்கஸ் பண்ணுவோமே. அந்த நேரத்தில் ஒரு சிலருடைய வார்த்தையை நாங்கள் கேட்டுக்கிறோம். என்ன சொல்லுவார்கள், எனக்கு ஞாபகப்படுத்தி பார்த்ததுல ஒரு பாவமும் ஞாபகமே வருதில்லை, எனக்கு தெரிஞ்ச அளவுல நாம எவனுக்கு அநியாயம் செஞ்சதும் இல்லை, யாருக்கு துரோகம் செஞ்சதும் இல்லை, பாவம்னு எதுவும் செஞ்சு தெரிஞ்ச காலத்துலேயும் நான் 5 நேரம் தொழுதுகண்டு தான் இருக்கிறேன். பாவம்னு எனக்கு எதுவுமே இருந்தால் ஒரு தடவை ரெண்டு தடவை சினிமா பார்த்திப்போம், இவ்வளவுதான் நான் செய்கிற பாவம். இப்படி கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க. அதாவது அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த உலகத்தில் வாழ்கிறவங்கள நான் யோசிச்சு பார்த்தா எந்த பாவமுமே செய்யலை, யோசிச்சு பார்த்தா என்ன, எந்த பாவமுமே செய்யலை. அப்படி அவரால் யோசிச்சு பார்த்தா கூட அவருக்கு பாவம் ஞாபகம் வருது இல்லை. அவருக்கு என்ன செய்யுதில்லை, பாவம் ஞாபகம் வருது இல்லை. இது பாவம் செய்யாதனால வரதில்லை, அந்த உச்சகட்ட சுய திருப்தியின் விளைவாக ஏற்படக்கூடிய வார்த்தை தான் இது.